Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. மார்பகம் சிறியதாக இருந்தால் தாய்ப்பால் சுரப்பு குறைவாக இருக்குமா என்ன? சின்ன மார்பகங்களை கொண்ட பெண்களுடைய பிரசவத்துக்கு பின்னாடி தாய்ப்பால் சுரப்பு குறைஞ்சு கவலை கொள்வாங்க. ஒவ்வொரு தாயுமே தன்னோட குழந்தைக்கு போதிய ஊட்டச்சத்து கிடைக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் வழியாதான் எல்லா சத்துக்களும் கிடைக்கும். பிரசவத்துக்கு பின்னாடி இயற்கையாவே தாய்ப்பால் சுரக்க ஆரம்பிக்கும். ஆனா மார்பக அளவு தான் தாய்ப்பால் சுரப்பை நிர்ணயிக்குமா அப்படின்னு கேட்டா உடல் நல நிபுணர்கள் இல்லைன்னு தான் சொல்றாங்க. இந்த வீடியோல தாய்ப்பால் சுரப்பு பத்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கான விடைகளையும் உண்மைகளையும் பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒன்று, தாய்ப்பால் சுரப்பு அப்படின்னு வரும்போது அதுக்கும் மார்பக அளவுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு நிபுணர்கள் சொல்றாங்க. அதனால உங்களுக்கு சின்ன அளவுல மார்பகம் இருந்தா குறைவான தாய்ப்பால் சுரக்குமோ அப்படின்னு பயம் கொள்ள தேவையில்லை. இரண்டு, மார்பகங்கள்ல இருக்கக்கூடிய கொழுப்பு திசுக்களுடைய அளவை பொறுத்து தான் ஒருத்தவங்களுடைய மார்பக அளவு இருக்கு. அதனால மார்பக அளவுக்கும் சுரக்கக்கூடிய தாய்ப்பாலுடைய அளவுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. மூன்று, கர்ப்பம் மற்றும் பிரசவத்துக்கு பின்னாடி உடம்புல ஏற்படக்கூடிய பல ஹார்மோன் மாற்றங்களுடைய விளைவுனால மடி சுரப்பிகள் தூண்டப்பட்டு தாய்ப்பால் உற்பத்தி செய்யப்படுது. நான்கு, தாய்ப்பால் உற்பத்தியானதுக்கு அப்புறமா மார்பகங்களுடைய அளவு கொஞ்சம் பெரியதாகும். இதுக்கு காரணம் என்னன்னா மடிச்சுரப்பிகளுடைய அளவு கொஞ்சம் பெரிதாகிறதுக்கு தானே தவிர தாய்ப்பால் உற்பத்தி மார்பக அளவை பொறுத்தது கிடையாது.
Tamil T V dot com.
ஐந்து, தாய்ப்பால் உற்பத்தி இன்னொரு காரணியாலையும் பாதிக்கும். அது என்னன்னா குழந்தை அதிக அளவுல தாய்ப்பாலை குடிச்சா தாய்ப்பால் உற்பத்தி அதிகரிக்கும். ஆறு, கர்ப்ப காலத்துல இல்லைனா பிரசவத்துக்கு பின்னாடி மார்பக அளவுல கொஞ்சமும் மாற்றம் இல்லைனா அந்த பொண்ணுக்கு போதுமான சுரப்பி திசுகள் இல்லைன்னா அர்த்தம். இந்த மாதிரியான பொண்ணுங்க போதுமான அளவுல தாய்ப்பால் சுரக்காம இருக்கும். இந்த பிரச்சனையை மருத்துவ சிகிச்சை மூலமா சரி செய்ய முடியும். ஏழு, பொண்ணுக்கு போதுமான அளவுல தாய்ப்பால் சுரக்காம இருக்கிறதுக்கு அதிகமான பிறப்பு கட்டுப்பாடு மாத்திரைகளை எடுத்தது, மார்பக அறுவை சிகிச்சை, புகைப்பிடித்தல் இதெல்லாம் காரணமா இருக்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.